நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றின ஒரு பதிவு. உங்களை இந்த பிரபஞ்சம் வழி நடத்தணும் அப்படின்னா நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு switch word wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin now. இந்த சுவிட்ச் வேர்டை எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ கண்டினியூஸாக ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 27 முறை குறைஞ்சபட்சம் அப்படி தொடர்ந்து நீங்கள் எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ ரிலாக்ஸான டைமில் உட்காந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் ஆற்றல் உங்களுடைய எண்ணங்கள் சரி செஞ்சு அப்படியே அது வந்து உங்களுக்கு அது ஒரு கைடன்ஸும் கொடுக்கும். என்றைக்கு உங்களுடைய வழிகாட்டுதலாக பிரபஞ்சம் இருக்குதோ அன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக விலகும், அல்லது பெரிய சிக்கலான இருக்கிற விஷயங்களை அது ஒவ்வொன்றா அந்த நாட் வந்து முடிச்சுகள் வந்து ரிலீஸ் ஆகும். அது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னு நமக்கே தெரியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய மாற்றங்களை வர்றதை நீங்கள் உணரலாம். நல்லா நம்ம நல்லா இருக்க சொல்ல பிரச்சனைகள் ஏன் திடீர் திடீர்னு வருதுன்னு நமக்கு தெரியல இல்லையா? அது எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து சீராக இல்லாதனால பிரபஞ்சத்தின் எதிர்மறை பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எதிர்மறையாக சிக்னல் அனுப்புனதுனால அதனுடைய விளைவுகள். அப்போது நேயர்களே, இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நன்றி.